வணக்கம், good morning, welcome back to M A S Rainman Rainman Studio. இனி இனிய காலை வணக்கங்கள் கூட. இன்றைய வானிலை அறிக்கை பார்த்துக்கிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்றைய வானிலை நிகழ்வு இருபது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்காக. இன்றைய வானிலை நிகழ்வு பொறுத்தவரையிலும் ஒரு தாழ்வு மண்டலம், அதாவது ஃபஸ்ட்டு Monsoon டிப்ரெஷன் சொல்லுவாங்க, இந்த பருவமழை காலத்தில் உருவாகி இருக்கக்கூடிய முதல் ஒரு தாழ்வு மண்டலமான ஆழ்ந்த தாழ்வு மண்டலமானது ஒடிசா கடற்கரைக்கு ஒட்டிய பகுதிகள், தெற்காந்திரா மற்றும் வட ஆந்திரா மற்றும் ஒடிசாவை ஒட்டிய பகுதிகளில் தொடர்ந்து நீடித்து வருகிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவக்காற்றினுடைய வீரியமிகு காற்று மேற்கு கரையோர பகுதிகளில் வீசுவதனால கனமழை பதிவாகி வருகிறது. ஆஃப்ஷோர் ட்ராஃப் மற்றும் Monsoon ட்ராஃப் தொடர்ந்து நீடிப்பதும் ஒரு சாதகமான சூழலாக காணப்படுகிறது. ஸோ காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக அடுத்த ஓரிரு நாட்களில் ஒரு லட்சம் கன அடி நீர், அதற்கும் மேலாக இருக்கக்கூடிய நீர் வரத்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி மேட்டூர் மக்களுக்காக மற்றும் விவசாயிகள், டெல்டா விவசாயிகளுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இன்றைய மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பொறுத்தவரை நாகர்கோவில், கன்னியாகுமரி, தென்காசியின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் மற்றும் திருநெல்வேலியின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதிகளில் இன் மே இன்று மிதமான மழை பதிவாகும். கோயம்புத்தூரின் ஒரு சில பகுதிகள், குறிப்பாக பொள்ளாச்சி மற்றும் உடுமலைப்பேட்டை இந்த மேற்கு பகுதிகளில் சில பகுதிகளில் மிதமான மழையும், நீலகிரி மாவட்டத்தில் மிதமானது அல்லது ஒரு சில பகுதிகளில் அவலாஞ்சி இந்த பகுதிகளில், பந்தலூர் பகுதிகளில் கனமழையை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். மற்றபடி தமிழகத்தில் இன்று ஒரு மழை வாய்ப்பு குறைவாக இருக்கக்கூடிய திருநெல்வேலி, தூத்துக்குடி, தேனி, மதுரை, சிவகங்கை டெல்டா மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகள் மற்றும் சேலம், நாமக்கல், ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஒசூர், வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை, ஆற்காடு, செங்கல்பட்டு, விழுப்புரம் ஆகிய பகுதிகளில் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழையும், Chennai உள்பட மற்ற மாவட்டங்களில் சில பகுதிகளில் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை, அதாவது சாரல் மழை ஒரு சில நிமிடங்கள் நீடிக்கக்கூடியதாக இருக்கவே வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மாற்றங்கள் இருப்பின் மாற்ற நம்ம ஃபேஸ்புக்கில் அல்லது ட்விட்டரில் தொடர்ந்து அறிவிப்புகள் கொடுக்கப்படும், அதை ஃபாலோ பண்ணுங்கள். கேரளாவில் பொறுத்தவரையிலும் பரவலாக இன்று மிதமான மழை இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக காசர்கோடு மாவட்டத்தில் இன்றைக்கி கனமழை இருக்க வாய்ப்பு. கர்நாடகாவில் இன்று பரவலாக கடலோர மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழை தொடரும். ஆனால் மழையினுடைய வீரியம் இன்று முதல் படிப்படியாக குறைய வாய்ப்புகள் இருக்கும். அடுத்த ஓரிரு நாட்கள் இந்த மழையின் வாய்ப்பு சற்று குறைவாக இருக்கும். கொடகு, தட்சிண கன்னடா, மங்களூரு, ஹசன், சிக்மங்களூரு, தாவணகரே, ஹவேரி, தார்வாத், பெல்காம், உத்தர கன்னடா, ஷிமோகா, உடுப்பி ஆகிய பகுதிகளில் தொடர்ந்து இன்றும் கனமழை பல பகுதிகளில் பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை அடுத்த பத்து நாட்களுக்கு தொடர்ந்து இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. மிதமான மழை, கனமழை, பலத்த மழைன்னு மாறி மாறி இருக்கிறது தான் வாய்ப்புகள் இருக்கும்.
இன்று கா கர்நாடகாவின் உட்புற பகுதிகளில் குறிப்பாக பெல்லாரி, கொப்பல், ராய்ச்சூர், குல்பர்கா, பீதர் இந்த பகுதிகளில் மிதமான மழையும், தெலுங்கானாவில் பெரும்பாலான பகுதிகளில் நிசாமாபாத், மெதக், ரங்காரெட்டி, மக்பூப் நகர், நந்த நல்லக்கொண்டா ஆகிய பகுதிகள், நிசாமாபாத், மெதக் இந்த பகுதிகளில் பரவலாக மிதமான மழை முதல் கனமழையும், ஹைதராபாத் நகர பகுதிகளில் கனமழையும், ஆதிலாபாத், கரீம்நகர் ஆகிய பகுதிகளில் கனமழையும், வரங்கல் மற்றும் ஆதிலாபாத்தின் கிழக்கு பகுதிகளில் பலத்த மழையும், கம்மம், கொத்தகுடம் மற்றும் விசாகப்பட்டினம், கோதாவரியின் மேற்கு பகுதிகளில் கன முதல் மிக கனமழை, சில பகுதிகளில் பலத்த மழை இருக்க வாய்ப்பு. கிருஷ்ணா, வெஸ்ட் கோதாவரி மற்றும் கோதாவரி கடலோர பகுதிகள், விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம் ஆகிய பகுதிகளில் கனமழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் இன்றைய மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பற்றின அப்டேட். விதர்பா, மகாராஷ்டிரா பகுதிகளிலையும் மத்திய பிரதேசம் மற்றும் சத்தீஸ்கர், ஒரிசா மாவட்டங்கள் மாநில மாநிலங்களில் இன்று கனமழை இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வானிலை நிகழ்வு பற்றின அப்டேட் உங்களுக்கு ஒரு புதிய புரிதல்களை கொடுத்துருக்கோன்ற நம்பிக்கையோட இன்றைய வானிலை முடிவு பண்ணுறோம். நாளை காலையில் மீண்டும் புது வீடியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.